வணக்கம் பொள்ளாச்சி மக்களே. ஸோ இன்னைக்கு THARAMANA SAMBAVAM என்ன அப்படின்னா, நம்ம கடைக்கு வர வாடிக்கையாளர்கள் எல்லாரும் பொதுவா கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, மற்ற கடைகள் எல்லாம் அண்டா குண்டா தட்டு கிட்டுன்னு ஏதாவது ஒரு பொருளை வந்து கண்டிப்பா அரிசி எடுத்தா ஃப்ரீயா தராங்களே, நீங்க ஏங்க எதுவுமே தரதில்லை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ அதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மற்ற கடைகளை காட்டியும் நம்மளோட கடையில வந்து எப்பவுமே வந்து விலை 10 ரூபா கம்மிங்க. Point number 1. Point number 2 என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப நான் இலவசம் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டா உங்களை வந்து இலவசத்துக்கு ஆசைப்பட்டு நான் வந்து தப்பான அரிசி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தரம் இல்லாத அரிசியை வந்து நான் உங்களுக்கு தள்ள வேண்டியதா இருக்கும். இப்ப நானே வந்து மில்லுக்காரங்கிட்ட வந்து எனக்கு ஏதாவது ஃப்ரீ கொடுங்கன்னு நான் கேட்டேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயா ஒரு 100 ரூபாய் பொருள் ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை எதில் டேலி பண்ணுவாங்க, தரத்துல டேலி பண்ணுவாங்க. அதனால நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாடிக்கையாளர்களுக்கு தரத்தை மட்டுமே நல்லபடியா கொடுக்கணும் அப்படின்னு நம்பி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுக்குற தரத்துக்கு மற்ற கடையை விட நம்ம கடையில 10 ரூபா விலை கம்மியா இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணி.